அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தையிட்டி மக்கள் வந்து தங்களுடைய காணிகளை வேண்டி அங்கே போராட்டத்தில் வந்து அஹ், ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கான வீடியோ ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறேன். நான் அதனை வந்து இந்த அஹ், பகிர்வோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன், நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் அஹ், தட் தட்டி விட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து எனக்கு ஒரு ஆதரவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த தையிட்டி விகாரையினுடைய அஹ், ஆர்ப்பாட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்று எல்லாரையும் பதினோரு மணி மாலை அங்கே வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு அழைத்திருந்தார்கள். இதில் பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகள், அது மட்டும் இல்லாமல் ஆதரவாளர்கள், அஹ், மக்கள் இப்படின்னு சொன்னால் சொல்லி நிறைய பேர் வருவார்கள் அப்படின்ற எதிர்பார்ப்பில் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அறைகூவல் விடுக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஊடகவியலாளர்கள் எல்லாருமே வருவார்கள் அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட வகையில் வந்து இது பேசுபொருளாக இருந்தது. ஆனால் இதுக்கு பின்னாடி அரசாங்கமோ அரசாங்கம் அஹ், இராணுவத்தினரோ அல்லது வந்து யாருமோ இதுக்கான முடிவை வந்து சொல்லவும் இல்லை. இதுக்கான ஒரு ச- நல்ல ஒரு தீர்க்கமான கருத்தையும் சொல்ல முடி சொல்லவில்லை. அதுதான் வந்து ஆகலுமே கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருந்தது. என்னென்னு சொன்னால் அஹ், குறிப்பிட்ட மக்கள் காணிக்காக போராடுகிறார்கள். ஆனால் காணிக்காக யாருமே வந்து அதுக்கான அங்கீகாரமோ அல்லது வந்து அரச அங்கீகாரமோ அல்லது அரச அஹ், அதிபரோட அங்கீகாரமோ அல்லது வந்து யாழ்ப்பாண ஆளுநரோட அங்கீகாரமோ கிடைக்கவில்லை. அஹ், காணிகள் விடுவதில் வந்து பல்வேறுபட்ட சட்ட சிக்கல்கள் இருப்பதாக சொல்லப்பட்டது. அந்த வகையில் மக்கள் தங்களுடைய காணிகள் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி தங்களுக்கு மாற்று காணிகளோ அல்லது வந்து அஹ், வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி தங்களுடைய காணிகளை விடுவித்தால் போதும் இராணுவத்தினர். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட விகாரையினை இடித்துவிட்டு நாங்கள் தங்களுடைய காணிகளை தருமாறு கோரிக்கை விடுத்திருந்தார்கள். இது சம்பந்தமாக விகார விகாரையினுடைய அந்த ப- பீடாதிபதி அவர் சொல்லியிருந்தார் வந்து நாங்கள் விகாரை இடிக்க முடியாது, அந்த காணியை மட்டும் எடுத்து மீதி காணிகளை அஹ், விடுவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட விஷயங்கள், பல்வேறுபட்ட கருத்துக்கள், பல்வேறுபட்ட சர்ச்சைகளான விஷயங்கள் அஹ், பேசப்பட்டன. இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து அஹ், மதவாதத்தை இனவாதத்தை தூண்டுகிறார்கள் அப்படின்ற வகையிலேயும் வந்து கருத்து சொல்லப்பட்டது. இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து அஹ், பார்த்தீங்கன்னு சொன்னால் பௌத்த அஹ், சாசன அமைச்சு வந்து சொல்கிறது காணியையோ விகாரையோ விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி கடற்துறை அமைச்சர் வந்து நான் மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற வகையில் நாங்கள் எங்களால் முடிஞ்சவரை நாங்கள் இந்த காணிகளை அஹ், விடுவதற்கு முயற்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு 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 கட்சிக்குள்ளேயே வந்து இரண்டு விதமான கருத்து முரண்பாடுகள் அஹ், இருந்தன, பேசப்பட்டன, பேசப்படுகின்ற பொருளாக இருந்தன. ஆனாலும் இதுக்கான தீர்வு அப்படின்ற பொழுது யாருமே சரியான ஒரு தீர்வை கொடுக்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் மக்கள் அஹ், இதுக்காக தங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை அஹ், செய்வதற்கு இன்று தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அளவுக்கு அதிகமான மக்களை இங்கே காணக்கூடியதாக இல்லை. ஒரு சில மக்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐம்பது நூறு மக்களுக்குள்ளதான் நிற்கிறார்கள். ஆனால் பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமாக எதிர்பார்த்தார்கள். ஆனால் அதுக்கான அஹ், மக்களினுடைய அளவு இருக்கிறது. மட்டுமில்லாமல் ஊடகவியலாளர்களினுடைய அஹ், பங்கும் வந்து அங்கு குறைவாக இருக்கிறது. இனி வ- இனி வருகின்ற நேரங்களில் அங்கே இணைந்து கொள்கிறார்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கா நாங்கள் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளையும் அங்கே காணக்கூடியதாக இல்லை. அஹ், ஒரு சிலரை தவிர மற்றவர்கள் எவருமே வந்து வரவில்லை என்று சொன்னால் நிறைய பேர் நிறைய அரசியல்வாதிகள் நாங்கள் இந்த மக்களுடைய இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து ஆதரவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே வந்து அங்கே நிற்கக்கூடியதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மக்களுக்கு வந்து காணி கிடைக்குமா, காணி கிடைக்காதா, அல்லது வந்து மக்களுக்கான தீர்வு என்ன இப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட கேள்விகள் இருக்கிறது. ஆனால் இது வந்து ஒரு இன பிரச்சனையாகி விடுமா அல்லது மத பிரச்சனையாகி விடுமா, அதையும் தாண்டி வேறொரு பிரச்சனைகளுக்கு போய் விடுமா அப்படின்னு சொல்லி ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய அரசாங்கம் வந்து இதற்கான ஒரு நல்ல தீர்வை பெற்று தர வேண்டும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படியே பல்வேறு விதமான விஷயங்கள் வந்து பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து அங்கே வந்து மக்களினுடைய எண்ணிக்கை வந்து சரியான குறைவாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்தினால் இங்கே ஆர்ப்பாட்டம் செய்ய தடை என்றதையும் கூட போலீசார் வந்து நீதிமன்றத்திடம் வந்து பொறு நீதிமன்றத்திடம் அனுமதி பெற்று அதையும் வந்து அங்கே ஒட்டி இருக்கிறார்கள். அதை மீறி மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது இனி என்னென்ன கலவரங்கள் வருகிறதா, இல்லை இந்த பிரச்சனைக்கு சுமூகமாக தீர்வு வருகிறதா, அது மட்டும் இல்லாமல் மக்கள் இன்றும் நாளையும் ஆர்ப்பாட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். சரி, நாளையும் மக்கள் வருவார்களா அப்படின்னு சொல்லி பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் இப்போ வரைக்கும் அளவுக்கு அதிகமான மக்களோ அல்லது வந்து யாருமோ இல்லை. ஒரு சில ம ஒரு குறிப்பிட்ட மக்களோடு ஒரு சில அரசியல்வாதிகளும் இந்த இதில் இணைந்திருக்கிறார்கள்.
சட்டவிரோத விகாரையை கையெட்டு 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 வடக்கங்கிழக்கம் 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 இந்த மண் இந்த மண் இந்த மண் இந்த மண் வடக்கங்கிழக்கம் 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 சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு கையெட்டு கையெட்டு கையெட்டு.
வடக்கங்கிழக்கும் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் தையிட்டி மண் சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறையை சட்ட சட்டவிரோத நடவடிக்கை தொடங்குவார். காவல்துறையை
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு துணை போகாது.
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 தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண்.
தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து,
சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு. இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் வடக்கங்கிழக்கும் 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 சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு படுகொலை ராணுவமே இனப்படுகொலை ராணுவமே இனப்படுகொலை ராணுவமே இனப்படுகொலை ராணுவமே. தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண். சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு. අபிටේපා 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 අபிටේපා. சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை இந்த மன்னங்களின் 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 சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு ராணுவமே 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 ராணுவமே.
நிறுத்து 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 நிறுத்து. ராணுவமே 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 ராணுவமே. நிறுத்து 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 நிறுத்து. ஆக்கிரமிக்காதே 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 ஆக்கிரமிக்காதே. அபகரிக்காதே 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 அபகரிக்காதே. நிறுத்து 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 நிறுத்து. வெளியேறு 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 வெளியேறு. நிறுத்து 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 நிறுத்து. வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு. இந்த மண் எந்த மண் எந்த மண் எந்த மண்.